முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட இருக்கிறது. மகா சிவராத்திரி நாளில் உதயமாகும் புதன், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வருகிறது. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்கு உரிய நாளாக கூடும். இந்த நாளில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த சுப நாளில் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபட்டு வந்தால் சிவனின் பரிபூர்ண ஆசீர்வாதம் அனைத்துமே வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மகா சிவராத்திரி நாளன்று இளவரசனாக கருதப்படும் புதன் சனி பகவானின் ராசியான கும்ப ராசியில் உதயமாக இருக்கிறார். புதன் உதயமாவதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை பெற இருக்கின்றனர். முக்கியமாக மகா சிவராத்திரி நாளில் கும்ப ராசியில் உதயமாகும் புதனால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தின் கீழ் உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நாளில் புதன் உதயமாவதால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்க போகிறது. அதுவும் சிவனின் ஆசியால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவதோடு பண பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களுக்கு சில மாதங்களாகவே குடும்பத்தில் தேவையில்லாத பல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள், பிரச்சனைகளை தவிர நிம்மதி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் வந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது அந்த குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களது அதாவது பல நாட்களாகவே பண ரீதியான பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டு வருகிறீர்கள். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. இது மட்டுமல்ல, படிப்பில் பலவீனமாக இருக்கும் மாணவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சிவனின் அருளால் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நாளில் உருவாகும் உதயமாகும் புதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நல்ல செய்திகள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை காண இருக்கிறீர்கள். நீண்ட தூர பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் மிதுனராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த பிரச்சனைகளில் இருந்து இப்பொழுது நீங்கள் ஓரளவுக்கு விடுபடலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவும் இப்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதாவது சொந்தமாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, இதை ஏதாவது ஒரு முயற்சியை மேற்கொண்டாலும் சரி, மிதுன ராசி அன்பர்களை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமாக ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் மூன்றாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நாளில் புதன் உதயமாவதால் சிம்ம ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெற இருக்கின்றனர். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை நடக்கும் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் காண இருக்கிறீர்கள். நீண்ட காலமாகவே குடும்பத்தில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. திருமணமாகாதவர்கள் தங்கள் துணையை சந்திக்கலாம் அல்லது நல்ல வரனை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. அதாவது சிம்ம ராசி அன்பர்களே, கல்யாணம் முடிந்த கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத வீட்டில் உள்ள நபர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏதாவது வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வர இருக்கிறது. இனிமேல் உங்களது குடும்பத்தில் பிரச்சனை என்ற பேச்சுக்கே இடமில்லை. பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அதைவிட முக்கியமான ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. பண ரீதியான பிரச்சனையை நீங்கள் சில நாட்களாக சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு வர இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் படியில் சிக்கி இருக்கும் அந்த நான்காவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, கும்ப ராசியில் உதயமாகும் புதனால் கன்னி ராசிக்காரர்களுடைய சிந்திக்கும் திறனானது இப்பொழுது மேம்பட இருக்கிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகளை நீங்கள் நீண்ட காலமாக சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் சந்திக்கும் பிரச்சனைகளை சமாளிக்கும் அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அதாவது திறனானது இருக்கிறது. பல பிரச்சனைகளை தொழில் ரீதியாக கன்னிராசி அன்பர்களை நீங்கள் சமாளித்து வந்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட காலமாக நடந்து வரும் சட்ட விஷயங்கள் அனைத்தும் இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. உங்களுடைய தீர்ப்புகளும் அதாவது நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தாலும் சரி, அது இப்போது உங்களுக்கு சாதகமாக வர இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பேச்சு திறனை அதாவது பேச்சு திறமை காரணமாக பல வேலைகளை முக்கியமான வேலைகளை நீங்கள் வெற்றியாக முடித்து தீர்வீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஆறு தொடங்கிவிட்டால் போதும், மகா சிவராத்திரி நாள் அன்று அதிலிருந்து இன்னும் ஒரு மாத காலத்திற்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செய்ய போக அனைத்தும் வந்து வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அந்த அளவுக்கு சிவனினுடைய ஆசியால் உங்கள் வாழ்க்கையானது அமோகமாக இருக்க போகிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த ஐந்தாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, மகா சிவராத்திரி நாளில் புதன் கும்ப ராசியில் உதயமாவதால் முக்கியமாக கும்ப ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நற்பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. காதல் காதலித்து கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இத்தனை நாட்களாகவே குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது அந்த பிரச்சனைகள் மூலமாக குடும்ப உறுப்பினர்களிடையே தேவையில்லாத மனக்கசப்பு இருந்து கொண்டே வந்திருக்கும். அது அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்கி உங்கள் உறவானது நன்மையானதாக இருக்க போகிறது. தற்பொழுது கும்பராசி அன்பர்களை, உங்களுடைய பெற்றோருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக மகா சிவராத்திரி நாளில் உதயமாகும் புதனால் ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமானது அடிக்க இருக்கிறது. அதிர்ஷ்டம் அடிக்கும் பொழுது பணமழையானது குவிய போகிறது. முக்கியமாக ஐந்து ராசிக்காரர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்டங்கள் நடக்கப் போகிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி சிம்ம ராசி, நான்காவது ராசி கன்னி ராசி, ஐந்தாவது ராசி கும்ப ராசி. ஐந்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.